வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு எதை பத்தி பேச போறேன் அப்படின்னா, மனசுல இருக்கக்கூடிய ஒரு சில ஆதங்கத்தை சொல்லலாம்னு விரும்புறேங்க. யூடியூப் எடுத்தோம், ஏன்னா எல்லாருமே ஒரு ஸ்ட்ரெஸ் பஸ்டிங், ஒரு நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பொழுதுபோக்கு அப்படின்னா இந்த மீடியாஸ் தான். அப்ப இதுல நம்ம பாக்குற அந்த ஊடகங்கள்ல பாக்குறது எல்லாம் இப்ப கடந்த 3-4 நாளா திருப்பி திருப்பி எல்லாத்தையும் ஒரே விஷயத்தை தான் பேச வைக்கிற மாதிரி இருக்கு. நம்மளோட மூளையில அதுதான் உட்கார்ற மாதிரி இருக்கு. அது என்னன்னா சுயமரியாதை பத்தி. எனக்கு புரியல, அந்த 2 பேருக்கும் நடந்த சண்டைன்றது அவங்களுக்குள்ள உள்ளது. ஆனா இது நம்மள அறியாம நம்மளோட மூளையில உட்கார்ந்து இத பத்தி மக்கள்கிட்ட கேட்டு அவங்க அதுக்கு ரியாக்ட் பண்ணும்போது பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்லயே நம்ம எத்தனை தடவை சுயமரியாதையை இழந்திருப்போம். நம்ம வீட்டுல, நம்ம வேலை செய்யற இடத்துல, எத்தனையோ இடத்துல. அதே மாதிரி நம்ம கூட சார்ந்தவங்களும் அது மாதிரி இருந்திருக்கக்கூடிய கண்டிப்பா சந்தர்ப்பம் இருக்கும். அப்பெல்லாம் நம்ம அவங்களுக்காக பேசணுமா? கண்டிப்பா எல்லா தடவையும் பேசியிருப்போமா அப்படின்னா மனசாட்சிப்படி இல்ல. இல்ல நம்ம எத்தனை பேரை சுயமரியாதைய கஷ்டப்படுத்துற மாதிரி செய்திருக்கலாம். அப்ப வராத கோபம் இப்ப வருது. அப்ப சுயமரியாதைக்கு கூட புகழ் வேணுமோ? நம்ம என்டர்டெயின்மெண்ட்டுன்றது நம்ம வாழ்க்கையில ஒரு ஊறுகாய் மாதிரி இருந்தா பரவாயில்லைங்க. ஆனா இப்ப வாழ்க்கையே அந்த என்டர்டெயின்மெண்ட்குள்ள போறனால நம்ம யதார்த்தத்தை வாழ மறந்துட்டோமோன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எதுல பார்த்தாலும் பெரிய நியூஸ் சேனல், எந்த யூடியூப் சேனல், அது மாதிரி பார்த்தாலும் எல்லாரும் இதை பத்தியே பேசிட்டு இது ஒரு விஷயமே இல்லையேங்க. அவங்க 2 பேருக்கு நடந்தது, அவங்க 2 பேருக்குள்ள தொழில் போட்டி எதுவா வேணா இருக்கலாம். இன்னொன்னு, எல்லாரும் அதுல பேசும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் கிண்டல் பண்ணி பேசியிருக்கலாம். நமக்கு அங்க என்ன நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது, யாரையும் முழுசா நமக்கு தெரியாது. அப்படின்னும் போது நம்ம அதுல கருத்து சொல்லி நம்மளோட விலை மதிக்க முடியாத நம்மளோட எமோஷன்ஸ அதுல போய் வீணடிக்கிறோமோ அப்படின்னு தோணுதுங்க. அதனால கொஞ்சம் நிறுத்தி நிதானமா இந்த கோபத்தையும் இந்த ஆதங்கத்தையும் நம்ம கண்ணு முன்னாடி நடக்கிற வேற ஏதாவது விஷயத்துக்கு காட்டினா இன்னும் நல்லது நடக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஒண்ணுமே இல்லை, நம்ம வீட்டு தெருவிலேயே ட்ரைனேஜ் போகுது, அது நல்ல தண்ணியில கலக்குறாங்க. இல்லை ஏதோ ஒரு நம்ம கண்ணு முன்னாடி ஏதோ ஒரு சின்ன தவறு நடக்குதுன்னா அதுல இந்த சொல்ற இந்த ஒரு மனப்பக்குவத்தையும் இந்த தைரியத்தையும் அதுல காட்டினா ஒரு நல்லது நடக்கும். இதனால என்ன பயன்னு எனக்கு தெரியலங்க. என்னன்னா நம்மளோட மூளை சலவை, நம்மளோட மூளைய வேற யாரோ பயன்படுத்துற மாதிரி இருக்கு. அதனால நம்ம தெரிந்து தெளிந்து அதுக்கான மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. ஏதாவது தவறா சொல்லியிருந்தாலோ இல்லை ஏதாவது உங்களை ஹர்ட் பண்ண மாதிரி பேசியிருந்தாலோ ரொம்ப சாரி. இது வந்து ஏன் மனசுக்கு பட்டதுங்க. என்னன்னா நம்ம என்ன நினைக்கணும் என்ன பேசணுன்றதையும் வந்து யாரோ ஒருத்தர் முடிவு பண்ணி அதை செய்ய வைக்கிற மாதிரி இருக்கு. அதனால ப்ளீஸ் ஏதாவது ஒரு விஷயம்னா அது நம்ம இவ்வளோ பேசுறோம், நம்மளை கோவத்தை காட்டுறோம்னா அதுக்கு ஏதாவது ஒரு பலன் இருக்கா? ஏன்னா அவங்க ரெண்டு பேருமே பணத்துக்கு பிரச்சனை இல்லை, புகழுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு அவங்களோட வேலைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனா நம்மளோட கோபத்தை தேவையில்லாத இடத்துல போட்டு ஒருத்தரை பேசி இன்னொருத்தரை பேசாம இப்படிலாம் இருக்கிறனால நம்ம தான் மன உளைச்சலுக்கு ஆளாகிறோமோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதனால தயவு செய்து நீங்க நம்மளோட கடவுள் கொடுத்த அந்த சிந்தனைய நல்ல விதமா நல்ல விஷயத்துக்காக செலவழிப்போம். ஏன்னா அது அரிய பொக்கிஷம். அது நம்ம கையில இருக்கணும், மற்றவங்க கையில கொடுக்க வேணாம். சுயமரியாதை நம்மளோட இருக்கிறவங்களுக்கும் நம்ம கொடுப்போம், நமக்கு தெரியாதவங்களுக்கும் அதை கொடுக்கணும் அப்படின்றதையும் நம்ம ஒரு உறுதி எடுத்துக்கலாம். நன்றிங்க.